நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
வீட்டு பிள்ளை அருமையான ஆர்சி பால் கனகராஜ் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். தாமரை பூ சின்னத்திற்கு வெற்றிவேலை ஏந்தி, வீரவேல் வெற்றிவேல் என்கின்ற வேலை ஏந்தி நம்முடைய அருமையான ஆர்சி பால் கனகராஜ் வெற்றியினை உறுதி செய்திருக்கின்றார். இருநூத்தி மொத்தம் நாற்பது தொகுதிகளிலே ஒரு தொகுதியினுடைய வெற்றியை இப்பொழுது உறுதி செய்திருக்கின்றார். வேண்டும் மோடி, வேண்டும் மோடி. பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய சகோதர சகோதரிகளே, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் வாக்களிப்பது மத்தியிலே யார் அமைக்க அரசு அமைக்க வேண்டும் என்பதற்காக. மாநிலத்திற்கு நடக்கக்கூடிய தேர்தலோ மாநகராட்சிக்கு நடக்கக்கூடிய தேர்தலோ அல்ல. இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் வழக்கறிஞர் திரு பால் கனகராஜ் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். வடசென்னை என்றாலே உள்கட்டமைப்பு வசதிகள் அதிகமாக இல்லாத பகுதி, நெரிசல் மிகுந்த பகுதி, அதிகமாக ஏழை மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. அங்கு நல்ல கல்வி நிலையங்களோ மருத்துவமனைகளோ இல்லை என்கின்ற நிலைமையை மாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த பகுதி என்பது சென்னையினுடைய மற்ற பகுதிகளைப் போல அத்தனை வசதிகளையும் பெற வேண்டும் என்பதற்காக இங்கு உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் நின்று கொண்டிருக்கிறார். இன்றைக்கு வடசென்னையினுடைய பல பகுதிகளை மெட்ரோ ரயில் திட்டம் இணைக்கிறது. கற்பனை கூட செய்து பார்த்திருக்க முடியாது. வடசென்னை மக்கள் மிக எளிதாக விரைவாக இன்னொரு பகுதிக்கு செல்ல முடியும் என்பதை இன்னை சென்னை மெட்ரோ ரயில் என்பது இங்கு நிரூபித்து காட்டியிருக்கிறது. இந்த திட்டத்திற்காக நிதியுதவி செய்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதில் பெரும் பங்கு வகித்தது மத்தியிலே இருக்கின்ற மோடி அவர்களுடைய அரசு. இங்க தமிழ்நாட்டுக்கு மோடி என்ன பண்ணாரு என்ன பண்ணாருன்னு கேக்குறாங்கல்ல.
இங்கு வடசென்னையினுடைய திமுகவினுடைய எம்பி வடசென்னைக்கு மட்டுமே மக்கள் மருந்தகங்கள் நூறு சதவிகிதம் அனைவருக்கும் வங்கி கணக்கு திட்டம், இங்கிருக்கக்கூடிய ஏழை மகளிருக்கு பத்தாயிரம் பேத்துக்கு மேலாக இலவச கேஸ் இணைப்பு, இந்த பகுதியினுடைய போக்குவரத்து நெரிசலை தீர்ப்பதற்காக அதற்கு விரைவான ஏற்பாடுகள் செய்வதற்காக இணைக்கின்ற நெடுஞ்சாலைகள் என்று மக்களுக்கு பார்த்து பார்த்து பிரதமர் மோடி அரசு இந்த மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி பதினான்கிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நாம் இங்கிருந்து ஒரு எம்பியை பிரதமர் மோடி அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்கு அனுப்பி வைக்க தவறிவிட்டோம். தமிழகத்தினுடைய ஒரு எம்பி இந்த தொகுதியிலிருந்து வரவில்லை என்றாலும் கூட இங்க இருக்கிற கட்சிக்காரங்க மாதிரி இல்லை, இங்க இருக்கிற அரசு மாதிரி இல்லை. இங்க வந்து ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஒரு பூத்துல அவருக்கு ஓட்டு போடலைன்னா தண்ணி வரல குப்பை எடுக்கலன்னு போய் நின்னா நீ எனக்கா ஓட்டு போட்டேன்னு கேட்பார். ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் வட சென்னையிலிருந்து ஒரு எம்பி இல்லை என்றாலும் கூட அவருக்கு இந்த மக்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திலிருந்து துவங்கி ஏழை ஏழை மக்களுக்கு வீடு கொடுப்பது, கேஸ் இணைப்பு கொடுப்பது, கழிப்பிடங்கள் கட்டித் தருவது என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். அப்படி பார்த்து பார்த்து செய்கின்ற மோடி அவர்களுக்கு இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் திரு பால் கனகராஜ் அவர்கள் அவருக்கு உறுதுணையாக எம்பியாக இருப்பார் என்றால் வடசென்னையினுடைய நீண்ட கால பிரச்சனை, அது குப்பை கிடங்கு பிரச்சனையா இருக்கட்டும், போக்குவரத்து நெரிசல் பிரச்சனையா இருக்கட்டும், இந்த பகுதி மக்களுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்து வீடு வீடாக சேர்ப்பதில் ஆகட்டும், ஒரு மிக நல்ல மக்கள் பிரதிநிதியாக, அதுவும் வழக்கறிஞராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் சங்கத்திற்கு தலைவராக இருந்து நல்ல அனுபவம் பெற்றவர். மக்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் வழக்கின் வாயிலாக தீர்வு பெற்று தரக்கூடிய ஆற்றல் மிக்கவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் நமக்கு எம்பியாக கிடைக்கணும். அது இல்லாம விவரமே இல்லாம ஏதோ பேசிட்டு இருக்கிற ஒரு கூட்டத்திற்கு ஓட்டு போட்டோம்னா பாராளுமன்றத்துல போய் அஞ்சு வருஷம் இந்த எம்பி இங்க இருந்தாரு என்ன பண்ணாருன்னு கேளுங்க. அங்க போய் பார்லிமெண்ட் கேன்டீன்ல நல்ல பிரெட் பக்கோடா சாப்பிட்டுட்டு டீ சாப்பிட்டுட்டு காஃபி சாப்பிட்டுட்டு வரைக்கும் திருப்பி எதுக்குங்க இன்னொரு எம்பி உங்களுக்கு? வெகு நிச்சயமாக தெரியும், மீண்டும் பிரதமராக மோடி அவர்கள் தான் வரப்போகிறார். நானூறு எம்பிக்களுக்கு மேலாக பிரமாதமான ஒரு பலத்திலே ஆட்சி அமைகின்ற பொழுது வட சென்னையிலிருந்தும் ஒரு எம்பி மோடி அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். இது ஒரு நல்ல வாய்ப்பு. இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய ரெண்டு கூட்டணி கட்சியில முக்கியமான ஆட்கள் கேளுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசினுடைய கூட்டணி, அவர்களுக்கு யார் பிரதமராக வர வேண்டும் என்றால் யாரையும் தெரியாது.
யாரையும் சொல்ல முடியாது. யாராவது பிரதமர் வேட்பாளர்னு சொன்னாலே அந்த கூட்டணி இன்னைக்கு பிரிஞ்சு போயிடும். இதுதான் அந்த கூட்டணியினுடைய நிலைமை. இன்னொரு பக்கம் இன்னொரு கூட்டணி இருக்கு. அவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறது யாரும் தெரியாது, யாருக்கும் சொல்லவும் முடியாது. ஆனால் பத்தாண்டு காலம் சிறப்பாக ஆட்சி செய்திருக்கின்ற பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வருவார் என்று சொல்லக்கூடிய ஒரே வேட்பாளர் திரு பால் கனகராஜ் அவர்கள் தான். வட சென்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குகிறோம் அப்படின்னு பட்ஜெட்ல ஒவ்வொரு வருஷம் தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லுது. நானும் அசம்பிளியில உட்கார்ந்து கேட்கிறேன், வட சென்னையில ஆயிரம் கோடி கொடுக்குறாங்களே, ஆயிரம் கோடி கொடுக்குறாங்களே, இந்த செந்தில் கவுண்டமணி மாதிரி எதுப்பா வாழைப்பழம்னா இதுதாங்க வாழைப்பழம். இந்த மாதிரி தான் இங்க வட சென்னைக்கு இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த ஆயிரம் கோடி? இது போன வருஷம் அறிவிச்சதா, முந்தின வருஷம் அறிவிச்சதா தெரியாது. எப்ப கேட்டாலும் ஆயிரம் கோடி வட சென்னைக்கு. இந்த மாதிரி மக்களை ஏமாற்றுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு நாம் பதில் கொடுத்தே ஆக வேண்டும். இந்த தேர்தலில் மக்களை மழை வெள்ளத்தில் பாதிக்க விட்ட, அவர்களுக்கு அவசரத்திற்கு எந்த உதவியும் செய்யாத, மீண்டும் எந்த முகத்தோடு இவர்கள் உங்களிடம் வாக்கு கேட்டு வருகிறார்கள்? இங்க வந்து பிஜேபிக்கு கவுன்சிலர் இல்லைங்க, எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை. ஆனாலும் கூட மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட போது இங்கு ஆயிரக்கணக்கான எங்கள் கட்சியின் தொண்டர்கள் மக்களோடு மக்களாக நின்றார்கள், அவர்களுக்கு உதவி செய்தார்கள். சமுதாயத்துக்காக நாட்டுக்காக உழைக்க வேண்டும் என்ற அரசியலுக்கு வருபவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. இல்லைன்னு சொன்னா திமுகல எங்க அப்பா இருந்தாரு, எங்க அப்பா இத்தனை கோடி சம்பாதிச்சாரு, அதனால நானும் திருப்பி நிக்கிறேன், நானும் இத்தனை கோடி சம்பாதிக்கிறேன், நான் பொதுவில் மக்களோட வழித்தடத்தை எடுத்து நான் மருத்துவமனை கட்டிக்குவேன்னு சொல்லக்கூடிய நபருக்கு நம்ம வாக்கு போடணுமா? சுயநலத்திற்காக அல்ல, சமுதாயத்திற்காக உழைப்பவர்களை நாம் பார்த்து பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும். இங்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட வேட்பாளரை ஆதரிச்சு நடிகர் கமலஹாசன் அவர்கள் இங்க உரையாற்றிட்டு இருக்காராம். ஓ, பின்னாடி தான் வராரா? அவர் எப்பவும் பின்னாடி தானே வருவாரு. திரு கமலஹாசன் அவர்கள் அநேகமா இந்த கூட்டணியில நட்சத்திர பேச்சாளராகி அவர் உடைக்கின்ற கடைசி டிவி பெட்டி இந்த கூட்டணி கட்சியோட தோல்வியா தான் இருக்கு. அவர் நேற்று சொல்லியிருக்காரு, கச்சத்தீவு கச்சத்தீவை பற்றி பாஜக வரலாற்றுக்கு சம்பந்தம் இல்லாம சொல்றாங்க, வரலாற்றை ஒழுங்காக படிக்காமல் இருக்காங்கன்னு சொல்றாங்க. நாங்கள் கேட்கிறோம், நீங்க கோயம்புத்தூர்ல நின்னீங்க, நின்னு தோத்துட்டு போனதுக்கு அப்புறம் ஷூட்டிங்ல பிஸி ஆயிட்டீங்க, அந்த படம் அத்தனை கோடி, இந்த படம் இத்தனை கோடிங்கிறாங்க. இந்த ஷூட்டிங்க்கு இடையில இடையில வந்து வரலாறு படிச்சீங்கன்னா இப்படிதான் தப்பு தப்பா பேசுவீங்க. கச்சத்தீவு பிரச்சனையில என்னங்க வரலாறு? திருப்பி திருப்பி திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுச்சு? எங்களுக்கு தெரியாமல் கச்சத்தீவை காங்கிரஸ் கட்சி கொடுத்து விட்டது.
முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களுக்கு தெரியாமல் இந்திரா காந்தி அம்மையார் கச்சத்தீவை கொடுத்து விட்டார். இதே பல்லவி தானே இத்தனை வருஷமா பாடிட்டு இருந்தீங்க. பிஜேபி என்ன சொல்லுது? திரு கருணாநிதி அவர்களிடம் கலந்து ஆலோசனை செய்துவிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய அரசு கச்சத்தீவை கொடுத்திருக்கிறது.